ஹலோ ஃபேமிலி, வாங்க இன்னைக்கு காலையில் எழுந்தாச்சு, இன்றைக்கி டேவை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ லெமன் ஜூஸ் குடித்தாச்சு. குடிச்சிட்டு வந்து நம்ம ப்ரீ ஒர்க் அவுட் மீல் இதுதான் இன்றைக்கி. ஸோ கமலா ஆரஞ்சு, கொஞ்சம் மாதுளம், அப்புறமா ஒரு ஆப்பிள். ஸோ இதுதான் வந்து நம்மளோட pre work out meal. So இதை முடிச்சுட்டு நம்ம ஒர்க் அவுட் பண்ண கிளம்புறோம். சூப்பரான ஒரு ஒர்க் அவுட் இருக்குது. ஸோ அது என்ன வீடியோ ஒர்க் அவுட்னு சொல்லிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you.
Hello family, வாங்க நம்ம ப்ரீ ஒர்க் அவுட் மீல் முடிச்சாச்சு. நம்ம சூப்பராக ஒர்க் அவுட் பண்ண வந்தாச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா upper body strengthening and lower body strengthening தான். ஸோ நம்ம எப்பவுமே வந்து அப்பர் பாடி ஸ்ட்ரென்தனிங் அப்படின்னா வந்து ரெண்டு Chest, ஐ மீன் ரெண்டு ஒர்க் அவுட் வந்து ஒரு செஸ்ட்டுக்காக பண்ண போகிறோம். அப்புறமா ரெண்டு ஒர்க் அவுட் வந்து ட்ரைசப்ஸ்க்காக பண்ண போகிறோம். ஒரு ஒர்க் அவுட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லோவர் பாடி ஸ்ட்ரென்தனிங், நம்ம தை ஸ்ட்ரென்தன் பண்ண போகிறோம். வாங்க சூப்பரான அஞ்சு ஒர்க் அவுட் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம வீடியோ நிறைய பேர் பார்த்துட்டே இருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டீங்க. ஸோ நம்ம வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த கப்புள் வெயிட் லாஸுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சேலஞ்சான ஒரு விஷயம் தான். ஏன்னா நாங்கள் இண்டிவிஜுவலாக நம்ம வெயிட் லாஸ் ப்ரோக்ராம் நம்ம பண்ணலாம். பட் அஸ் அ கப்புளாக வந்து ரெண்டு பேருமே டைம் கரெக்டாக பிளான் பண்ணி என்கேஜ் பண்ணி ஸோ எல்லா ஒர்க் லைஃப்லையும் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி நம்ம வந்து இந்த வெயிட் லாஸ், இந்த கப்புள் வெயிட் லாஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறத வச்சு தான் நாங்கள் நாங்கள் இன்னும் நாங்கள் இன்னும் பெட்டராக நாங்கள் இன்னும் நல்லா பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய கப்புள் வந்து நீங்கள் இன்கேஸ் வந்து ஒரு சிங்கிள் ஒரு ஒரு இண்டிவிஜுவலாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களோட கப்பில் நீங்கள் பிடிச்சி இழுத்துட்டு வாங்க, வாங்க வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி இழுத்துட்டு வாங்க. ஸ்போர்ட்ஸுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு கிஃப்ட் என்ன அப்படின்னா வந்து ஒரு வெயிட் லாஸும் அப்புறம் ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்தனிங் மட்டும்தான். ஸோ அவங்கள வந்து இப்போ பண்ண வைங்க. ஸோ நம்மளோட வெயிட் நம்மளோட weight loss journey full videos நீங்களும் பாருங்கள். நம்ம டயட்டு ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம பண்ணுற ஸ்மால் எக்ஸசைஸ் வார்ம் அப் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். சூப்பராக வெயிட் லாஸ் நீங்கள் நீங்களும் பார்க்கலாம். ஸோ மறக்காமல் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கொஷின்ஸ் இருந்தால் நாங்கள் வந்து we are happy to answer your questions. நம்ம இப்போ நம்ம ஒர்க் அவுட்குள்ளே போகலாம். இப்போ பார்க்க போகிற ஒர்க் அவுட் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வேரியேஷன் செஸ்ட்டுக்கான ஒர்க் அவுட் தான். ஸோ எப்படி இந்த ஒர்க் அவுட் பண்ணுறோன்னு பார்க்கலாம். ஸோ இது ஃபஸ்ட்டு ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஒரு ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதில் வந்து வால் புஷ்அப்ஸ் நம்ம போட்டிருப்போம். ஸோ அதே மாதிரி சிமிலரான ஒரு எக்ஸசைஸ் தான் இப்போ நம்ம பண்ண போகிற இந்த இந்த எக்ஸசைஸும். இது வந்து நம்ம நீல் பண்ணி நம்ம நீல் டவுன் பண்ணி நம்ம இது இது புஷ்அப்ஸ் நம்ம பண்ண போகிறோம். ஃப்ளோரில் நம்ம பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறோன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ பார்க்க போகிற ஒர்க் அவுட் வந்து ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ளைன்ற மாதிரி ஒர்க் அவுட் தான். இதுவும் செஸ்ட்டுக்கான ஒரு ஒர்க் அவுட் தான். இந்த ஒர்க் அவுட் எப்படி பண்ணுறோன்னு பார்க்கலாம்.
நம்ம பார்க்க போகிற ஒர்க் அவுட் வந்து ட்ரைசெப்ஸ்க்கான ஒர்க் அவுட். நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு செஸ்ட்டுக்கான ஒர்க் அவுட் பார்த்தோம். இப்போ ரெண்டு ட்ரைசெப்ஸ்க்கான ஒர்க் அவுட் பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். நாங்கள் வந்து இப்போ தம்பிள் வச்சுருக்கோம். ஸோ தம்பிள் வந்து இல்லாதவங்க வந்து ரெண்டு ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் வந்து ஒரு ஃபில் பண்ணி வச்சுட்டு நம்ம அது கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படி நம்ம பண்ணணும்னா, பாடியை வந்து இன்க்ளைண்டாக வச்சுட்டு, ரொம்ப இப்படி கூண்டு போடக்கூடாது, இன்க்ளைண்டாக ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு ஸோ அப்படியே நம்ம கையை வந்து பின்னாடி கொடுப்போம். Three four five. இது ட்ரைசெப்ஸ் ட்ரைசெப்ஸ்க்கான ஒரு first variation. So second variation என்ன? ஸோ இந்த வேரியேஷன்ஸ் வந்து நம்ம பண்ணும்போது ரொம்ப சிம்பிளாக நம்ம பண்ணலாங்க. இப்போ நம்ம எங்கே எங்கெல்லாம் நமக்கு திண்ணை கிடைக்குதோ, இந்த மாதிரி ஒரு சுவர் கிடைக்குதோ, ஸோ நம்ம அழகாக வந்து நம்ம இந்த எக்ஸசைஸ் நம்ம பண்ணலாம். இந்த ட்ரைசெப்ஸ்க்கான இந்த ஒர்க் அவுட் நம்ம இதில் பண்ணலாம். நம்ம வீடியோஸை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், இந்த வால் சைட் எக்ஸசைஸ் வந்து நம்ம நிறையா வேறு நிறையா ட்ரிப் வந்து நாமளும் இந்த வால் சைட் பண்ணியிருப்போம் ஒவ்வொரு செட்டில் பண்ணும்போது. ஸோ இன்றைக்கி வந்து இந்த வால் சைட் வந்து நம்ம லோவர் பாடி ஸ்ட்ரென்த்தனிங்க்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒர்க் அவுட்டு. இதை பார்க்க ரொம்ப சி ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். பட் நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் டிஃப்ரென்ஸை ஃபீல் பண்ணுவீங்க. ஹலோ ஃபேமிலி, வாங்க இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கான டயட் என்னன்னு பார்க்கலாம். சூப்பரான ஒரு ஒர்க் அவுட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம ஒர்க் அவுட் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு ஒரு சூப்பரான ஒரு வெஜிடேரியன் மீல் தான் நம்ம இன்றைக்கி சாப்பிட போகிறோம். எப்போ பாரு நம்ம நான்வெஜ் மீல்ஸாக காட்டிகிட்டு இருப்போம். நம்ம வந்து வெஜிடேரியன் மீல்ஸ் நம்ம எடுப்போம். ஸோ இதுவும் இம்பார்ட்டன்ட் தான். ஸோ ஈக்குவலாக நாங்கள் பேலன்ஸ் பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ இன்றைக்கி இந்த டே டேக்கிட்டான டயட் என்னன்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து நடி
சௌ சௌ.
சவுச்சவு போட்டு பொரியல் இது. ஸோ முட்டைக்கோஸ் நான் பல முறை சொல்லியிருக்கேன், முட்டைக்கோஸ் எவ்வளோ சாப்பிட்டாலும் வெயிட்டு போடவே போடாது. ஸோ முட்டைக்கோஸ் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஃபேட் பர்ன் ஆகிறதுக்கும் இது வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கூட வந்து நல்ல திக்கான தயிர், இது கூட வந்து நான் கொஞ்சம் பெருங்காயமும் கொஞ்சம் லைட்டாக உப்பு டேஸ்ட்டுக்காக நான் போட்டிருக்கேன். ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தி காம்பினேஷன் இது, இந்த டயட் இது. மறக்காமல் நம்ம டயட்டை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம வீடியோ மறக்காமல் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.